அனைவருக்கும் பார்த்துருக்க பதிவு என்ன அப்படின்னா, மிக முக்கியமான பதிவு. தமிழர்களுடைய மட்டுமல்ல, உலக அளவில் விநாயகர் சதுர்த்தி பிரசித்தி பெற்ற மிகப்பெரிய பெரிய விழா. அந்த விழாவில் நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தின விஷயங்கள், நன்மைகளை பற்றி ஃபஸ்ட்டு பேசிட்டு அப்புறம் தீமைகளை பற்றி பேசுவோம். நம்முடைய முன்னோர்கள் விநாயகர் சதுர்த்தி அன்று, அதாவது உலகுக்கே எல்லா, அதாவது ஆதி காலத்து புராணங்கள் கதைகளையும் நிஜத்துலேயும் எந்த விதத்திலும் விநாயகர் என்ற ஒரு உருவத்திற்கும் தெய்வத்திற்கும் மிகப்பெரிய விழாவாக எல்லோரும் உருவாக்கி வச்சாங்க. முக்கியமாக இது உருவாக்கி வச்ச காரணம் என்னென்னா, பக்தி உருவாகணும். ரெண்டாவது நன்மை, அதாவது பக்தி உருவாகணுங்கிற எல்லார் மனதிலும் பக்தி உருவாகணும். இரண்டாவது, இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று நடக்கக்கூடிய நன்மை என்னென்னா, விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கு செய்யக்கூடிய சிலைகள் இருக்கு இல்லையா, அந்த சிலைகள் முழுவதும் செம்மண் கலந்ததர், முழுவதும் செம்மண் அல்லது கரிசல் மண் அல்லது சுண்ணாம்பு சத்து உள்ள மண், இந்த மூன்று மண்களை தேர்ந்தெடுத்து அந்த மண்ணில் இந்த சிலைகளை செஞ்சு அந்த சிலையை கொண்டு போய் அதெல்லாம் மிக சத்து, அதாவது இந்த சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் முப்பு சொல்லுவாங்க. முப்புனா மிக உயர்ந்த மருந்துன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த முப்பு சத்துக்கள் நிறைந்த மண்களை சிலைகளாக செஞ்சு அந்த சிலைகள் செய்யும்போது அந்த மண்களை, மூணு வகையான மண்களை கொண்டு வந்து அதில் பல்வேறு வகையான மூலிகை சத்துக்களை அரைச்சி கலந்து அதை சிலையாக செய்வாங்க. அந்த சிலையை கொண்டு போய் ஆறு, குளம், ஏரி, ஓடை, கடல் எங்கு கலந்தாலும் சரி, அதில் உள்ள உயிரினங்கள் அனைத்துக்கும் நன்மை கிடைக்கும். ஆறு, குளம், ஏரி, ஓடைகள் இது எல்லா இடங்கள்லையும் அதை உணவாக அந்த தண்ணீரை குடிக்கக்கூடிய மனிதர்கள், மற்ற ஜீவராசி அத்தனை பேர்த்துக்கும் உடம்புல உள்ள அனைத்து நோய்களும் தீரும், அறிவு மேம்படும், அவங்க உடம்புல என்ன சொல்கிறது, பல்வேறு வகையான நோய்கள் தீரும். இதுக்காக தான் முக்கியமாக வந்து விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி சிலைகளை செஞ்சு அதை வந்து நீரில் கரைக்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வந்தாங்க. இது மண்ணோட சத்து தன்மையும் அதில் அது அந்த மண்ணை கொண்டு போய் நம்ம ஆறு, குளம், ஏரி எங்கே கரைச்சாலும் சரி, அந்த தண்ணீரில் உள்ள அனைத்து தொற்று கிருமிகளும் அழிஞ்சு அந்த அந்த தண்ணீரில் உள்ள அனைத்து பல்வேறு வகையான வைரஸ் நோய்கள், வைரஸ் கிருமிகள், பல்வேறு வகை சொல்ல முடியாத அளவுக்கு கிருமிகள் இருக்கும். மனிதர்களுக்கும் மற்ற ஜீவராசிகளுக்கும் தேவையில்லாத கிருமிகள், அதை எல்லாத்தையும் இந்த சத்துள்ள மண்களை அழித்து சுத்தமான நீராக தெளிவிர்த்து நமக்கு கொடுக்கும். அதை பயன்படுத்த நமக்கு பல்வேறு வகையான நோய்கள் தீரும். எதிர்காலத்தில் நோய் இல்லாமலும் நம்ம உடம்புல பாதுகாக்கிறதுக்கு அது பயன்படுத்துச்சு.
இது விநாயகர் சதுர்த்தியை பொறுத்த வரைக்கும் இந்த சிலைகளில் உள்ள விஷயங்கள் இது மட்டும் இல்லை, இதில் பல்வேறு வகையான ஏராளமான நன்மைகள் இருக்குது. நான் கொஞ்சமாக புரிகிற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக சொல்லியிருக்கேன். இப்போ நான் முன்னோர்கள் செஞ்ச நல்லதை மட்டும் இப்போ நான் சொல்லிட்டேன். இப்போது நம்ம எல்லாருமே செஞ்சிட்ருக்கிற தீமைகளை சொல்கிறேன். இப்போது நம்ம செஞ்சிட்ருக்க சிலைகள் அனைத்துமே அட்டைகளையும் கண்ட கெமிக்கல்களையும் கண்ட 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 பொருளையும் போட்டு பல்வேறு வகையான சிலைகளை செஞ்சு அதை வழிபட்டு அதை கொண்டு ஆறு நீர் ஏரி குளம் எல்லாத்துக்கும் கொண்டு கரைச்சி அதில் உள்ள ஜீவராசிகளும் கரைச்சதுனால அதில் வரக்கூடிய கெமிக்கலு பல்வேறு வகையான விஷயங்களும் அதில் வாழக்கூடிய உயிரினங்கள் அதை தின்று அதில் அதுக்கும் பல்வேறு வகை நோய் வந்து அதை செத்து, அதே மாதிரி அந்த சிலைகளில் உள்ள அத்தனை கெமிக்கலும் அத்தனை பவுடர்களும் தண்ணீரில் கலந்து விஷமாக மாறி அதை குடிக்கக்கூடிய ஆடு மாடு கோழி மனுஷங்கள் எல்லாத்துக்குமே பல்வேறு வகையான நோயை உருவாக்கிடுது, நீரையும் கெட்டு போக வச்சிருது. இது போல் தீமைகளை நம்ம ஒவ்வொருத்தரும் வருஷத்துக்கு ஒரு முறை நமக்கு நாமே சூனியம் வச்சுக்கிட்டு திரிகிறோம். நமக்கு நாமே இல்லை, மற்ற ஆடு மாடு கோழி ஜீவராசிகள் எல்லாம் சேர்த்து சூனியம் வச்சுக்கிறோம். கேட்டால் நம்ம உடம்புல நோய் வந்தால் நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்ம கர்ம வினைப்பா, கடவுள் இந்த நோய் ஏதோ நோய் கொடுத்துட்டான்ப்பா, என்னோட கர்ம வினை அப்படிங்கிறோம். கர்ம வினை வந்து கடவுள்லாம் யாரும் இங்கே கொடுக்கல. நமக்கு நாமே வருஷத்துக்கு ஒரு டைம் சூனியம் வச்சுக்கிட்டு திரிகிறோம். நம்ம என்ன சொல்கிறது, நம்ம குடிக்கக்கூடிய எல்லா நீர்களும் ஏதோ ஒரு ஆறுகளில், ஓடைகளில், குளங்களில் ஏதோ ஒரு இடத்துல இருந்தால் நம்ம குடிக்கக்கூடிய நீர்கள் நமக்கு கிடச்சிட்டு இருக்கு, குடிநீராக கிடச்சிட்ருக்கு. அப்போது அந்த குடிநீர் நமக்கு கிடைக்கிதுன்னா அந்த குடிநீரால் நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வருதுன்னு நமக்கே தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு திரிகிறோம். இப்போது அந்த கெமிக்கலு கண்ட அட்டைகள் கண்ட பவுடரை போட்டு செஞ்ச விநாயகர் சிலை தண்ணீரை கலக்கும் கலக்குது. அதை நமக்கு பெரிய பெரிய மோட்டாரு மின் இயக்கம் மோட்டார்களை வச்சு நமக்கு ஊர் ஊராக பைப் போட்டு நமக்கு தண்ணியை சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. அந்த தண்ணியை நம்ம குடிக்கும்போது நமக்கு முதல்ல என்ன பிரச்சனை வரும் தெரியுமா? நம்ம உடம்புல 8 வகையான குடல் புண் இருக்குது. தொண்டை புண், அதாவது கணை புண் இருக்கும், குடல் புண் இருக்கும், இருதய சாரி அதாவது மொத்தம் வந்து 8 வகையான புண்ணு. தொண்டை குழியில் வரக்கூடிய புண்ணு, சுவாச குழாயில் உள்ளது, குடலில் உள்ளது, சிறுகுடல், பெருகுடல், மலக்குடல், இப்படி 8 வகையான குடல் புண்கள் வரும். இதுக்கு அல்சர்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இது அதிகமாக நம்ம குடிக்கிற தண்ணியிலேருந்து தான் வருது. அது பத்தாதுன்னு நம்ம குடிக்கக்கூடிய தண்ணியில் கிருமிகள் இருக்குன்னு சொல்லிட்டு ஏதோ கண்ட கெமிக்கல் பவுடரை கலந்து தண்ணீரில் கலந்து விட்டு அதை நமக்கு சப்ளை பண்ணிட்டுருக்காங்க. அதுவும் நமக்கு குடலை புண்ணாக்கிட்டு மனிதர்களை நமக்கு நாமே அழிச்சிக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நான் இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா, இந்த செயலில் இப்போ நிறைய பேர் யோசிப்பாங்க, சரி அப்போ நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் இந்த சிலைகளை செஞ்சு விற்கிறவங்களுக்கு வாழ்வாதாரம் கெட்டு போகுமே அப்படின்னு நினைப்பாங்க. நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த சிலை செஞ்சு விற்கிறவங்களோட வாழ்வாதாரம் கெட்டு போகாது. ஏன்னா நீங்கள் இந்த சிலையே எந்த ஒரு கெமிக்கலோ அட்டையோ வேறு எந்த ஒரு விஷயத்தையும் வச்சு செய்யாமல் நீங்கள் இந்த மாதிரி மண்களை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி செய்ய சொல்லி அதுக்கு தகுந்த கூலியை கொடுத்து வாங்கினா முடிஞ்சு போச்சு. அதுக்கு வாங்கினா முடிஞ்சு போச்சு. இதில் வந்து இந்த சிலை செய்கிறவங்களுக்கு எந்த விதத்துலேயும் அவங்க வாழ்வாதாரம் கெட்டு போகாது. அவங்க வாழ்வாதாரம் இன்னும் மேம்படுமே தவிர கெட்டு போகாது. இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா, நிறைய பேர் சொல்கிறாங்க, நமக்கு நாமே அதாவது என்ன சொல்கிறது, சன்மார்க்கத்துலேயும் சரி மற்ற எல்லா மார்க்கத்துலையும் சரி, நான் நல்லதான் பண்ணுறேன், எல்லாத்துக்கும் நல்லதான் பண்ணுறேன், நல்லதான் பண்ணுறேன், ஜீவகாருண்யத்தோட தயவோடு பண்ணுறேன் பண்ண எல்லாம் வெறும் வாய் வார்த்தை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எதிர்கால தலைமுறை இந்த இப்போதைக்குள்ள சமுதாயத்தில் நடைமுறையில் நமக்கு நாமே தீங்கு செய்யக்கூடிய என்னென்ன செயலை செஞ்சிகிட்டு இருக்கோம், அது உணவு ரீதியாக, தண்ணீரில், சுவாசிக்கிற காற்றில், உடையில், எல்லா விஷயத்திலும் நமக்கு நாமே இதை எந்த அளவுக்கு தீங்கு செஞ்சிட்ருக்கோம் அதை கவனித்து அதையும் சரி செய்து கொண்டே அடுத்த தலைமுறைக்கு நோய் இல்லாமல், வேறு ஏதாவது நோய் இல்லாமல், பல்வேறு விதமான பிரச்சனை இல்லாமல் அடுத்த நம்மளும் நல்லா வாழ்ந்துக்கிட்டு அடுத்த பல தலைமுறைகளுக்கும் நல்ல வழி காட்டுறது தான் தயவு நெறி. வெறும் வாய் வார்த்தையாக 10 பேருக்கு சாப்பாடு போடுறது நல்லது தான். ஆனால் எதிர்காலத்தில் இப்போதைக்கு நம்ம என்னென்ன தவறு செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அந்த தவறுகள் எதிர்காலத்தில் என்னென்னலாம் பாதிப்பு ஏற்படும், அது எதிர்காலத்தில் என்ன பாதிப்பு ஏற்படும், அந்த பாதிப்பை இப்போவே நம்ம ஆரம்பித்தாதான் இன்னும் 2 தலைமுறை 3 தலைமுறைக்குள், அதாவது இப்போ நாங்கள் எங்கள் ஊரில் எல்லாமே விநாயகர் சிலை செய்கிறோன்னா நாங்களாகவே செம்மண், கரிசல் மண், சுண்ணாம்புக்கல் மண், இந்த மண்களை கொண்டு வந்து நாங்களாகவே சிலை செய்கிறவங்கள்ட்ட கொடுத்து இந்த மாதிரி இந்த பொருளை எங்கள் சிலை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் மாற்றி சிலையாக செஞ்சு அதை வந்து நாங்கள் விழாவாக கொண்டாடி அதை கொண்டு ஆற்று நீரில் குளங்களில் ஏரியில் கரைக்கிறோம். இந்த செயலை பார்த்து நிறைய பேர் எங்களை கேட்டாங்க, இது ஏன் செய்கிறீங்கன்னு கேட்டப்போ, இப்போ நான் வீடியோவில் இவ்வளோ விஷயம் பேசின விஷயத்த அங்கே சொன்னப்போ இதை கேட்டவங்க, சரி நீங்கள் சொல்கிறது சரிதான், இனிமேல் அடுத்த வருஷத்துலேருந்து நாங்களும் இது போல் செம்மண், கரிசல் மண், இந்த மாதிரி நீங்கள் சொல்லக்கூடிய மண்கள் இருந்து எடுத்து சிலைகள் செஞ்சு நீர் வளங்களை காப்பாற்றி, அது நீர் வளங்கள் நீர் வளத்தை நம்பியுள்ள உணவாக நம்பியுள்ள ஆடு, மாடு, கோழி, ஜீவராசி, மனிதர்கள் எல்லாத்தையுமே காப்பதற்கு உண்டான வேலையை நாங்களும் செய்கிறோன்னு சொல்லி பல இளைய தலைமுறைகள், அதாவது இளைஞர்கள் வந்து இப்போ முன் வந்திருக்காங்க. இந்த வருஷம் நம்ம செஞ்சதெல்லாம் விட்டுருவோம், இனி அடுத்த வருஷத்துலேருந்து நம்ம நிறைய விஷயத்தை மாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ மாற்றிட்டோம். இதை கேட்குறவங்க அடுத்த வருஷத்துலேருந்து கட்டாயம் நான் சொல்கிற விஷயம் கடைப்பிடிச்சால் நாமளும் நல்லா இருப்போம். நம்முடைய தலைமுறை, நம்முடைய பிள்ளைகள், பேரங்கள், அடுத்த தலைமுறை இன்னொரு 10 ஜென்ரேஷன், 100 1000 ஜென்ரேஷன் வரைக்கும் நோய் இல்லாமல் பிணி இல்லாமல் வாழக்கூடிய இந்த விஷயங்களை நம்ம மாற்றணும். இதெல்லாம் மாற்றினால் மட்டும்தான் நம்ம நிம்மதியாக வாழ முடியும். அது மட்டும் நோய் இல்லாமல் வாழ முடியும். அதே மாதிரி இங்கே நிறைய பேருக்கு, அதாவது எந்த மார்க்கத்தில் உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, நிறைய பேர்த்துக்கு ஒரு புரியாத விஷயம் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ சித்த மருத்துவர்கள் சரி, மற்ற சித்த மருத்துவர்கள், நம்ம வேறு எந்த மருத்துவத்தை பற்றியும் இப்போ பேசலை. சித்த மருத்துவர்களை பொறுத்த வரைக்கும் சில முக்கியமான நல்ல விஷயங்களை எடுத்து சொன்னால், சில மார்க்கங்களில் உள்ளவங்க எல்லாருமே சாதா ஒரு சித்த மருத்துவத்தில் உள்ள ஞானம், வெறும் யோகத்தில் உள்ள ஞானத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு பெருசாக பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசுகிறாங்க. மருத்துவம், சித்த மருத்துவம் என்றால் வெறும் மருந்து செய்கிறவன், மருந்து நோயை கணித்து மருந்து செஞ்சு கொடுக்குறவன், நோய் தீர்க்கிறவன் பேர் மருத்துவம் கிடையாது. எதிர்காலத்தில் சமுதாயத்தில் என்னென்னலாம் நடக்க போகுது, என்னென்ன நோய்கள் வரப்போகுது, அதுக்கு நாங்கள் என்னென்ன மருந்துகளை தயார் பண்ண வேண்டும், இப்போ இருக்கிற மருந்து ஒழுங்காக வேலை செய்யுமா, இல்லை இதை விட அதிகமான வீரியமான மருந்து செய்யணுமா, கண்டுபிடிக்கணுமா, ஆராய்ச்சி பண்ணணுமான்னு பல விஷயங்களை யோசித்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய பல பல தலைமுறைகளை காக்கக்கூடிய மருந்துகளை புதிது புதிதாக தயாரிப்பது, ஆராய்ச்சி பல தலைமுறைக்கு நோய் இல்லாமல் பாதுகாப்பது தான் சித்த மருத்துவம். வெறும் வாய் ஞானம் அல்ல வெறும் சித்த மருத்துவம் என்பது. நிறைய பேர் நிறைய பேர் என்னையவே நிறைய பேர் கேட்டிருக்காங்க, வெறும் மருத்துவ ஞானத்தையும் வெறும் யோக ஞானத்தை மட்டும் வச்சுக்கிட்டு பெருசாக பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மருத்துவ ஞானம் தான் உங்களுக்கு சொல்லி நீங்கள் நம்ம சாப்பிடக்கூடிய எல்லா உணவுகளும், அரிசி பருப்புலேருந்து சீரகம், சோம்பு, கிராம்பு, மிளகு, பட்டை கிராம்பு எல்லாமே மருத்துவர்கள் சித்த வைத்தியத்தில் ஆராய்ச்சி பண்ணி மக்களுக்கு கொடுத்ததை தான் இப்போ நம்ம சாப்பிட்டுக்கிட்டு ஓரளவுக்காவது நிம்மதியாக நோய் இல்லாமல் பல விஷயங்கள் நிம்மதியாக வாழ்ந்துகிட்ருக்கோம். சித்த மருத்துவர்கள் கொடுக்காம ஆராய்ச்சி பண்ணி கொடுக்காம இங்கே எந்த உணவு மருந்தாக வந்துச்சு? வெறும் வாய் ஞானம் அல்ல சித்த மருத்துவம் என்பது. பல கோடி தலைமுறையை காக்க வேண்டும், காக்க வேண்டிய கடமை ஒரு சித்த வைத்தியனுக்கு உண்டு. வெறும் மருந்து செஞ்சுக்கிட்டு மருந்து செஞ்சு கொடுத்து சம்பாதிச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு செத்து போகிறவங்க பேர் சித்த வைத்தியம் கிடையாது. பல தலைமுறைகளுக்கு நோய் இல்லாமல் பாதுகாக்க வேண்டும். சமுதாய சீர்கேடு, அது உணவு ரீதியாக, மனோ ரீதியாக, எண்ணம் ரீதியாக, நீர், நெருப்பு, காற்றாக எந்த வகையிலும் மக்களுக்கு தீங்கு எங்கெங்கெல்லாம் ஏற்பட்டிருக்கோ அதை ஆராய்ச்சி பண்ணி அதை சரி பண்ணக்கூடிய வழியை செய்பவர்கள் தான் சித்த மருத்துவர்கள். இதை எந்த மார்க்கத்தில் உள்ளவங்களாக இருந்தாலும் சரி அதை நம்ம புரிஞ்சுக்கணும். சும்மா நம்ம வாங்கியான சும்மா ஏதோ அது எனக்கு என்ன கோவம்னா, வெறும் மருத்துவ ஞானம் மட்டும் தெரிந்து கொண்டு எல்லாத்தையும் பற்றி உங்களால் தெரிய முடியுமான்னு கேட்குறாங்க. இந்த உலகத்தில் உள்ள ஆயக்கலை 64 கலையிலும் ஒரு கலை மருத்துவம்னு சொல்கிறோம். அந்த ஆயக்கலை 64 கலையிலும் ஒரு கலை சித்த மருத்துவம். சித்த மருத்துவம் என்ற ஒரே ஒரு கலையில் ஆயக்கலை 63ம் ஒரே கலையில் அடங்கும் மருத்துவத்தில் மட்டும்தான். இந்த உலகத்தில் எந்த கலையாக இருந்தாலும் சரி கடைசியில் மருத்துவத்துக்கு தான் வந்தாகணும். ஏன்னா ஆயக்கலை 64ம் மருத்துவத்தின் நோக்கில் தான் உருவாக்கப்பட்டதே தவிர கலை என்பது வெவ்வேறு அல்ல. ஆயக்கலை 64ம் கடைசியில் மருத்துவத்தில் தான் போய் முடியும். நிறைய பேர் சும்மா வெறும் மருத்துவங்கிறது சும்மா ஏதோ ஒரு மருந்து செய்ய தெரிஞ்சு வெறும் வாங்கியானா வாங்கியானான்னு சொல்லிட்டு நிறைய சொல்லி திரியிறாங்க. நீங்கள் சாப்பிடக்கூடிய எல்லா உணவும் மருத்துவம் தான். யார் கண்டுபிடிச்சி கொடுத்தா? முன்னோர்கள் சித்த வைத்தியத்தில் மருத்துவம் தான் கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க. அதான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதான் சாப்பிட்டுக்கிட்டே சாதாரண சித்த மருத்துவம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஏளனமாக நினைக்கிறாங்க, ஏளனமாக பேசிட்டு திரிகிறாங்க. அதனால் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நான் சித்த மருத்துவத்தை பற்றி இங்கே ஏங்க பேசுகிறேன்னா, நிறைய பேர் சொல்கிறாங்க வெறும் சித்த வைத்தியம் தானப்பா என்னமோ சாதாரணமாக நினைக்கிறாங்க. மருத்துவத்தை பற்றி அதாவது ஏன் இன்னொன்று என்னென்னா, சித்த மருத்துவத்தை பற்றி தெரியாதவர்கள் சித்த மருத்துவத்தை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் கிடையாது. முதல்ல சித்த மருத்துவம் என்பது மனிதன் என்றைக்கு தோன்றுனா அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் சித்த மருத்துவம் உண்டு. ஏன்னா நம்ம இன்ன வரைக்கும் சித்த வைத்தியர்கள் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி கொடுத்த உணவைத்தான் நம்ம இன்னும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போது சித்த மருத்துவம் என்பது மனிதர்களை உயிர் காக்கும் வேலை மட்டும் இல்லை. உண்மையான சித்த மருத்துவர் அப்படின்னா, உண்மையான முழுமையான சித்த மருத்துவர் என்றால் யோக சித்தி, மருத்துவ சித்தி, மாந்திரிகம், மந்திர சித்தி மூணு முழுமை அடைஞ்சவங்களுக்கு பேர் சித்த வைத்தியர்னு பேர். இந்த 3 சித்தி அடைஞ்சவங்களுக்கு ஆயக்கலை 64ம் அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். முக்காலத்தை அறியக்கூடிய அறிவு அவங்களுக்கு ஏற்கனவே இருக்குது. அந்த இந்த 3 சித்திகள் அடைஞ்சிட்டாலே முக்காலத்தை அறியக்கூடிய அறிவு அவங்களுக்கு இருக்கும். எதிர்காலம் என்ன, கடந்த காலம் என்ன, எது இப்போ நிகழ்காலம் என்ன, இதில் என்னென்ன சமுதாய சீர்கேடு தனக்குத்தானே எப்படி சீர்கேடு பண்ணிக்கிட்டு இருக்குது, அது எந்தெந்த விதத்தில் சரி பண்ணணும் அப்படின்னு பல்வேறு விதமான ஆராய்ச்சி பண்ணி மக்களுக்கு எடுத்து உரைப்பவனே சித்த மருத்துவன். வெறும் மருந்து செய்கிறவன் சித்த மருத்துவன் கிடையாது.
நான் இப்போ பேசக்கூடிய எல்லா விஷயங்களும் சித்த மருத்துவத்துக்கு மட்டும்தான் சொல்கிறேன். மற்ற எந்த மருத்துவத்தை பற்றி நான் பேச கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சித்த மருத்துவம் என்பது உண்மையான ஒரு சித்த மருத்துவம் என்றால் அவனுக்கு யோகம் சித்தியாக இருக்கணும், மருத்துவம் தெரிஞ்சிருக்கணும், மந்திரம் சித்தியாக இருக்கணும். இந்த மூணும் சித்தியாக இருந்தால் அவனுக்கு கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இந்த முக்காலத்தையும் அறியக்கூடிய அறிவு அவனுக்கு இருக்கும். எதிர்காலத்தில் பல தலைமுறைக்கு என்னென்ன செய்யணும், எதை எதை மாற்றணும், எல்லா விஷயத்தையும் ஆராய்ச்சி பண்ணி மக்களுக்கு எடுத்து உரைப்பவனே சித்த மருத்துவன். வெறும் மருந்து செய்கிற சித்த மருத்துவன் கிடையாது. சித்த மருத்துவன் என்றால் தெளிவாக தெரிஞ்சுங்க. சித்த வைத்தியன் என்றால் அதுக்கான அர்த்தம் சித்தன். அது என்ன அர்த்தங்க? பிரணவதேகம் பெற்றவன் அர்த்தம். வைத்தியன் என்றால் என்ன? வைத்தியன் என்றால் உடலை அழிய வைக்கக்கூடிய நுண்கிருமிகளை, தொற்றுக்கிருமிகளை அன்பால், அறிவால், மருத்துவத்தால், உணர்வால், உயிரால் இந்த நுண்கிருமிகளை அழித்து மற்றவர்களை காக்க தெரிந்தவனே சித்த வைத்தியன்னு பேர். இதெல்லாம் நிறைய பேர்த்துக்கு தெரியாது. சும்மா ஏதோ மருந்து செய்கிறவன் தான் சித்த வைத்தியம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி தெரிகிறாங்க. மருத்துவத்தை பற்றி தெரியவில்லை என்றால் மருத்துவத்தை பற்றி தெரியலன்னு ஒதுங்கி போயிருங்க. அதை விட்டுட்டு மருத்துவத்தை சித்த மருத்துவம் ஏளனம், சும்மா சாதாரண சித்த மருத்துவம் ஞானம் பெற்றவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் ஏளனமாக நினச்சிடாதீங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா கட்டாயம் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். சித்த மருத்துவம்னா சும்மா இது வெறும் வாய் ஞானம் கிடையாது. சித்த மருத்துவனுக்கு யோகமும் தெரியும், சாகா கல்வியும் தெரியும், மந்திரமும் தெரியும், மருத்துவமும் தெரியும், ஆகைக்கலை 64ம் தெரியும், கடந்த காலம், எதிர்காலம், முக்காலம் எல்லா காலமும் முழுமையாக சித்த வைத்தியம் பெற்றவருக்கு இது முழுமையாக எல்லாமே தெரியும். மரணமில்லா பெருவாழ்க்கு போகக்கூடிய வழி வரைக்கும், பிரணவ தேகம் போகிற வழி வரைக்கும் ஒரு சித்த மருத்துவனுக்கு கட்டாயம் தெரியும். வெறும் வாய்ஞானம் சித்த மருத்துவம் அல்ல. இதை வீடியோ கேட்குறவங்க எல்லாருமே கட்டாயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. வெறும் வாய்ஞானம் என்பது சித்த மருத்துவம் அல்ல. சித்த வைத்தியர் அப்படின்னா உண்மையான சித்த வைத்தியர் என்றால் மரணத்தை வெல்லக்கூடிய எல்லா வழியும் அவங்களுக்கு தெரியும். முக்காலமும் தெரிஞ்சவங்க தான் வைத்தியர்கள். சும்மா வெறும் மருந்து செஞ்சுட்டு மருந்தை விற்றுட்டு அதை வச்சு வயிற்று பொழப்பு கழுவி திரியிறோம் சித்த வைத்தியம் கிடையாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சித்த மருத்துவம் என்றால் சித்த மருத்துவத்துக்கு இதுவரைக்கும் எல்லை கண்டவர்கள் யார் என்றால் பிரணவதேகம் பெற்ற சித்தர்கள் மட்டுமே எல்லை கண்டவர்கள். சித்த மருத்துவன் என்றால் அவன் இறப்பு கிடையாது, அவனுக்கு கட்டாயம் பிரணவ தேகம்தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உண்மையான சித்த மருத்துவம் தெரிஞ்சவனுக்கு சாவே மரணம் கிடையாது. பிரணவ தேகம், சுத்த தேகம், பிரணவ தேகம் கிடைச்சிரும். அந்த பிரணவ தேகம் அடையக்கூடிய அளவுக்கு யார் ஒருத்தருக்கு சித்த மருத்துவத்தை ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி மருத்துவத்தை ஆராய்ச்சி பண்ணி மக்களுக்கு என்னென்ன நல்லது செய்யணும், கெட்டது செய்யணும், கெட்டது உள்ள விஷயங்கள் நீக்கி நல்லது செய்யணும் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி எல்லா விஷயத்தையும் செய்து கொண்டே இருப்பவனுக்கு தான் பிரணவ தேகம் கிடைக்கும். வெறும் 4 மருந்து செஞ்சால் மட்டும் பிரணவ தேகம் கிடைச்சிடாது.
பிரணவ தேகம் என்பது நாம் அடைவது, வள்ளலார் போல ஒளி தேகம் அடைவது என்பது நாம அடைவதல்ல, நாம் செய்யும் நல்ல காரியங்களுக்கு பொறுத்து இறைவன் நமக்கு கொடுக்கறது. மருத்துவத்தை பற்றி இதுக்கு மேலேயும் யாராவது வெறும் சாதாரண வெறும் வைத்தியம் தானே அப்படின்னு யாராவது ஏளனமாக பேசினால் யாருக்காக இருந்தாலும் சரி தக்க பதிலடி கிடைக்கும். மருத்துவத்தை பற்றி தெரியலனா தெரியல ஒதுங்கி போயிடணும். அதை விட்டுட்டு இதெல்லாம் நான் எல்லாத்துக்கும் சொல்லலை, மருத்துவத்தை ஏளனமாக பேசுபவர்களுக்கு மட்டும்தான். சாதாரண சித்த மருத்துவம் தானே அப்படின்னு ஏளனமாக சாதாரணமாக நினைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கான பதிவு தான் இது. எல்லாரும் தவறாக நினச்சிக்க வேண்டாம். சித்த மருத்துவத்தோட உண்மைத்தன்மை என்ன, சித்த மருத்துவோட நோக்கம் என்ன, சித்த மருத்துவத்தோட முழுமைத்தன்மை என்ன, சித்த மருத்துவம் என்றால் அவனுக்கு என்னென்ன தெரியும், என்ன தெரிஞ்சிருக்கணும், இதெல்லாம் எல்லாருக்கும் ஓரளவுக்காவது தெரியணுன்றக்காக தான் நான் இவ்வளோ சித்த மருத்துவ ரகசியங்களை பூரா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் கட்டாயம் தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லை, நாம் நல்லபடியாக வாழணும்னா இப்போது நம்ம சமுதாயத்தில் நடக்கக்கூடிய நமக்கு நாமே தீங்கு விளையக்கூடிய செயல்கள் அனைத்தையும் நமக்கு நாமே மாற்றிக்கொண்டால் மட்டும்தான் நம்மளையும் காப்பாற்ற முடியும், அடுத்த தலைமுறை எல்லாத்தையும் காப்பாற்ற முடியும். அதுக்கு தகுந்த ஆராய்ச்சி, முயற்சி, கவனம், செயல், சிந்தனை எல்லாருமே செய்து பாருங்கள். இது ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட விஷயமாக ஆராய்ச்சி பண்ண முடியலனாலும் ஒரு கூட்டாக சேர்ந்து இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய சீர்கேடு நமக்கு நாமே நல்லதுன்னு நினச்சி நமக்கு நாமே தீங்கு செஞ்சுட்டு இருக்க எல்லா சீர்கேடுகள், அது உணவு, மூச்சு, சுவாச காற்றாக இருக்கட்டும், நீராகட்டும், மண்ணாக இருக்கட்டும், எதுவாக வேணா இருக்கட்டும், தானியங்கள், உணவு எதுவாக வேணா இருக்கட்டும், எல்லாத்தையும் பற்றி ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு என்னென்ன தீர்வோ அதை இப்போவே நம்ம வாழும்போதே நடைமுறைக்கு கொண்டு வந்தால்தான் அடுத்த தலைமுறை அதை எடுத்துக்கொண்டு நல்லபடியாக வாழ்வார்கள். அதுக்கு தகுந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணி மேல்நிலைக்கு வரக்கான வழியை பாருங்கள். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா கட்டாயம் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். வெறும் நமக்கு நாமே அதான் சொன்னேன், நமக்கு நாமே சூனியம் வச்சு நம்ம செத்து போகிறது பிரயோஜனம் இல்லை. நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் பார்ப்போம்.